அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்தி பேசுகிறேன். அதாவது இன்னைக்கு நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, வருகின்ற 21/6/2024 வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை திருமண பொருத்த வகுப்பு. இந்த திருமண பொருத்த வகுப்புல எதை பற்றியெல்லாம் நாம் பார்க்க போறோம் அப்படின்னா, முதல்ல ஒருவருக்கு எப்பொழுது திருமணம் நடைபெறும், எந்த மாதிரி காலகட்டங்களில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, எந்த மாதிரி திருமணம் நடைபெறும், காதல் திருமணமா கலப்பு திருமணமா, உள்ளூர்ல இருந்து பெண் வர்றாங்களா அல்லது வெளியூர்ல இருந்து வராங்களா, படித்த பெண்ணா வருவாங்களா அல்லது படிக்காத பெண்ணா வராங்களா, வசதி வாய்ப்பு அதிகம் உள்ள குடும்பத்திலிருந்து பெண் வருமா அல்லது வசதி வாய்ப்பு குறைவாக இருக்கின்ற இடத்திலிருந்து பெண் வருமா, உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, திருமணத்திற்கு பிறகு எப்படி இருக்க போகிறது, இருவருக்கும் உண்டான தாம்பத்திய உறவு எப்படி இருக்க போகிறது, குழந்தை பாக்கியங்கள் எப்படி இருக்க போகிறது, முக்கியமா எந்த திசையிலிருந்து வருவாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த பிருகுநந்தி நாடி ஜோதிட வகுப்புல, திருமண பொருத்த வகுப்புல எந்த திசையிலிருந்து வருவார் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போகிறோம். வீரியம், ஒருவருக்கு வீரியம் எப்படி இருக்கிறது, ஏன்னா அந்த புத்திர பாக்கியங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் திருமண பொருத்தத்துல. அது மட்டும் அல்லாது முகூர்த்தம் வைக்கக்கூடிய காலகட்டம் எப்பொழுது, ஒரு ஜாதகத்தை இணைக்கணும்னா அதுல வந்து அந்த பூர்வ புண்ணிய பொருத்தம்ங்கிறது எப்படி பார்க்கிறது, ராகு கேதுக்கள் பிரித்து மட்டும்தான் வைக்குதா அல்லது இணைத்தும் வைக்கிறதா, அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரி ஒரு கோச்சார அமைப்புள்ள நேரத்துல திருமணம் செய்தால் அவர் ஒற்றுமையாக இருப்பார்கள். உதாரணமா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு 20 நாள் 30 நாள்ல வந்துருவாங்க, நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு, சரிங்களா? இது போல ஒரு லிஸ்ட் போட்டுக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான இந்த நாடி வகுப்பு வருகின்ற 21/6/2024 வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை அனைவருக்கும் வீடியோ பதிவு கொடுக்கப்படும். அனைவருக்கும் வீடியோ பதிவு நிச்சயமா கொடுக்கும். எல்லாருக்குமே வீடியோ பதிவு உண்டு, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக ரொம்ப துல்லியமா திருமண பொருத்தத்தை ரொம்ப எளிமையாகவும் ஈஸியாகவும் நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த வகுப்பு உங்களுக்கு ஒரு பிரயோஜனமான வகுப்பா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வகுப்புல நீங்க கலந்து கொண்டு பயன்பெறலாம். மேலும் விவரங்களுக்கு 96 260 47 812 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.